POTHIGAIMALAR Web டிவிக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி. தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் பொங்கலை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த பொங்கலின் முன்னிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் திருவல்லிக்கேணி நகர கூட்டுறவு சங்கம் சார்பில் சைதாப்பேட்டை சின்னமலையில் உள்ள ரேஷன் கடையில் பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் நகராட்சியில் உள்ள ரேஷன் கடை எண் 20-ல் மாவட்ட கலெக்டர் பழனி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பொங்கல் தொகுப்பான வேட்டி, சேலை உள்ளிட்ட பரிசுகளை குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். அப்போது கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் விஜயசக்தி, மாவட்ட வழங்கல் அலுவலர் சந்திரசேகரன் உட்பட பலர் உடனிருந்தனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள POTHIGAIMALAR Web டிவியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.